அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி உலகெலாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசெய் அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன். நான் வந்து என்னுடைய குருமார்கள் யார் யார்கிட்ட இருந்து என்னென்னலாம் எனக்கு வந்தது, அது ஆக்சுவலாக ஒரு ஒரு படிநிலையாக தான் நான் பார்க்குறேன். அந்த வரிசையில் நான் வந்து எனக்கு எல்லாம் மறந்துடுது. இப்போ வந்து முன்னெல்லாம் ஹிஸ்ட்ரி அப்படியே கண்டினியூஸாக அந்த கண்டினியூட்டியோடு நான் சொல்ல தெரியும் எனக்கு. இப்போ வந்து கொஞ்சம் அந்த தாட்லெஸ்னஸ் அப்படி இப்படின்லாம் பயிற்சி பண்ணி ரொம்ப வருஷம் இருந்துட்டு அதனால கொஞ்சம் எல்லாம் மறந்துட்டு இப்போ பேச பேச தான் ஞாபகம் வருது. வேதாத்ரி மகரிஷி, வள்ளலார், வள்ளலாருக்கு அப்புறம் வேதாத்ரி மகரிஷி, அப்புறம் வள்ளலாரே. வேதாத்ரி மகரிஷி மூலமாக வள்ள வள்ளலார் சொன்னது என்னன்னு கொஞ்சம் புரிஞ்சுது, நல்லா புரிஞ்சுது. அப்புறம் வந்து ஆனால் வந்து நம்மளுக்கு மரணமில்லா பெருவாழ்வு வேணும் இல்லையா, அதனால நான் வந்து வேதாத்ரி மகரிஷியிலேருந்து ஓகே அவர்கிட்ட கற்றுண்டாச்சு. அதுக்கப்புறம் வள்ளலார் வழி வந்து நின்னாச்சு. இதுதான் அல்டிமேட், இதுக்கு மேலே போகிறதுக்கு என்ன இருக்குது? அதனால இனிமேல் சாஸ்வதமாக இது மட்டும்தான். இதுக்கு இடையில் அதாவது வைஷ்ணவத்தில் தாயார் தத்துவம் புரியறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து கைட் பண்ண வந்தது வந்து ரமண மகரிஷி. ரமண மகரிஷியோட புக்கு எப்பயோ நாங்கள் போகும்போது விசிட் பண்ணியிருந்தோம் ஒரு தடவை. யூஎஸ்லேருந்து அங்கே போயிருக்கும்போது ஆசிரமத்தை விசிட் பண்ணும்போது புக்ஸ் எல்லாம் கொஞ்சம் அந்த லைப்ரரியிலேருந்து வாங்கின்னு வந்தேன். நான் புக் படிக்கிற ஹேபிட்டே கிடையாது, பட் குட்டி குட்டியாக இருந்தது புக்கெல்லாம். அந்த அதில் ஒரு பத்து புக்கு வாங்கின்னு வந்தேன். வாங்கின்னு வந்து வீட்டில் வச்சுருந்தேன். அதை பெருசாக படிக்க கூட இல்லை, அப்படியே வச்சுருந்தேன். குழந்தையா இருக்கும்போது திருவண்ணாமலையில் ஆசிரமத்துக்கெல்லாம் போன ஞாபகம் வச்சுட்டு நான் அங்கே அது பாட்டுக்கு வச்சுருந்தேன். ஏன்னா அப்பா சென்ட்ரல் எக்ஸைஸ் இன்ஸ்பெக்டராக இருந்ததுனால நிறையா ஊருக்கு நாங்கள் எவ்ரி த்ரீ இயர் புது ஊர், புது அட்மாஸ்பியர், புது ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் என் வாழ்க்கை ஃபுல்லாக போச்சு. ஜாலியாக இருந்தது. அதனால இந்த சாஸ்வதமான ஒரு இடம் எனக்கு இல்லாமல் போயிடுது, நாடோடி வாழ்க்கை தான். அப்புறம் வந்து இந்த மகரிஷியோட புக்ஸ் இருந்ததை ஒழிய நான் படிக்கல. அப்போ வந்து எல்லாமே நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு இடி வந்தாதான் நாம் மேலே போவோம். துரிசு நீக்கணும்னா அடி அடிக்கணும் இல்லையா தங்கத்துக்கு, அதே மாதிரி தான் நம்மளும். நான் வந்து ஜாலியாக தான் இருந்தேன். ஆனால் ஆஞ்சநேயர் பக்தி, பூஜை, வடமாலை இப்படி போயிருந்தது. யூஎஸ் வந்த பிறகு கூட நான் வடமாலையெல்லாம் கொண்டு போய் ஆஞ்சநேயருக்கு சாத்துவேன். இங்கே ஒரு மீனாட்சி டெம்பிள் இருக்குது, அங்கே போய் ஆஞ்சநேயருக்கு சாத்துவேன். எல்லாம் இங்கேயும் நடந்திருந்தது. அதே அதே ட்ரேட்மார்க் பக்தர்கள் அது என்னென்ன செய்வாங்களோ அதெல்லாம் நான் செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ இதுக்கு இடையில என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு தடவை நாங்கள் இந்தியா போகும்போது நான் வந்து நிறையா ஒரு பதினஞ்சாயிரம் டாலர் கையில் கேஷ் கேஷ் கூட இல்லை, அது ஆக்சுவலாக ட்ராவலர் செக் அது மாதிரி வச்சுருந்தேன். அங்கே போய் ஒரு ஃப்ளாட் எதாவது வாங்கலான்ற ஒரு ஐடியா இனிஷியல் பேமெண்ட்டுக்காக எடுத்துன்னு போயிருந்தேன். அப்போ வந்து நாங்கள் குடும்பமும் போகிறோம், எங்கள் ஹஸ்பண்டு, நான், என் பொண்ணு, எங்கள் அம்மா எல்லோரும் போகிறோம். அப்போ என்ன ஆயிடுத்து, அங்கே கேட்டு எல்லாம் முடிஞ்சிடுது. கேட்டில் உட்காந்து போர்டிங் பண்ண போகிறோம், நாங்கள் நுழைய போகிறோம். அந்த இடத்துல கஸ்டம்ஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்துடுறாங்க. அந்த தீவிரமெல்லாம் இப்போ யூஎஸ் வந்த புதுசு, அவ்வளோவா தெரியாது. அது என் ஹஸ்பண்டுக்குன்னு ஒரு ஒரு கேரக்டர் இருக்குது. எப்படின்னா ரொம்ப அதெல்லாம் அப்படியே விட்டுருவார். அப்படியே நிஜமாக நான் சொல்கிறேனே, இறை அருளில் தான் எங்களை வாழ்க்கை நடத்தி வாழ்க்கை நடந்து போகிறது பர்ஃபெக்டாக நடக்குது. அது மட்டும் எனக்கு பிரத்யட்சமாக தெரியும். இப்போ ரூட்டு கூட கரெக்டாக பார்த்துக்கவே மாட்டார். இப்போல்லாம் தானே ஜிபிஎஸ், அப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. மேப்பு இல்லைன்னா ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருவோம். இத்தனை மைலில் ரைட் டர்ன் பண்ணு, லெஃப்ட் டர்ன் பண்ணு. அது யூஎஸில் ஒரு எக்ஸிட் விட்டோம்னா அடுத்த எக்ஸிட் வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு ஆனால் அவர் பாட்டுக்கு வருவார். அப்புறம் வந்து இப்போ பாதியில் என்கிட்ட மேப்பை கொடுத்து பார்க்க சொல்லுவார். எனக்கோ மோஷன் சிக்னஸ் இருக்கும். எனக்கு வந்து காரில் பஸ்லெல்லாம் போனால் அப்படியே வாமிட் வர மாதிரி இருக்கும், தலை வலிக்கும், எல்லாம் பண்ணும். அந்த மேப்பை வேறு வச்சு நான் பார்த்துட்டு இருக்கணும். அதில் நான் கண்டுபிடிச்சி நான் சொல்லும்போது எக்ஸிட்டு தாண்டி விட்டுருவார். தாண்டிட்டு என்னையை பிடிச்சி திட்டுவார். அதுக்கப்புறம் போயா நீ ஏன் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு நான் வந்து மேப் பார்க்குறதெல்லாம் விட்டேன். எனக்கு தலை வலிக்குது, நீ ஒழுங்காக கூட்டுன்னு போறியோ கூட்டுன்னு போலியோ என்னமோ பண்ணிக்கோன்ட்டு நான் விட்டுருவேன். பட் ஆனால் அதில் எனக்கு தெரியும், கான்ஃபிடென்ட்டாக தெரியும், அவர் கரெக்டாக போக வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் விட்டுருவார். இப்போ எந்த இடம் போகணுன்னாலும் பட் கொஞ்சம் நியரஸ்ட்டாக வரும்போது அவங்களே கையை பிடிச்சி கூட்டின்னு போயிடுவாங்க இல்லையா? லெஃப்ட் திரும்ப ரைட்டு திரும்ப, இங்கே தான் அக்வேரியம் இருக்குது, இங்கே தான் வந்து பார்க் இருக்குது, ஏதாவது அப்படி இருக்கும், ஒரு வழி வழிகாட்டி இருக்கும் இல்லையா? அது வழியாக போயிடுவார். நான் அப்புறமா ரிலாக்ஸ்ட் ஆகிட்டேன். நான் கவலையே படுறது, எந்த எக்ஸிட் வேணால் நீ குடி, எங்கே எக்ஸிட் வேணால் குடி, எனக்கு என்ன வந்தது இருப்பேன் ஜாலியாக. ஸோ இந்த மாதிரி நான் அந்த மாதிரி அவருக்கு ஒரு குணம் இருக்கிறதுல என்ன பண்ணிட்டார், ரொம்ப கேஷுவலாக கேர்லெஸ் ஆகிடுவார். சில சமயம் ரொம்ப ஹெக்டிக்காக இருக்கும்போது ரொம்ப அறிவாக அமைதியாகிடுவார். அது வேறு விஷயம். இப்போவே நடந்தது அந்த விஷயம். என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து அந்த கேட்டுக்கிட்ட போகும்போது அது கஸ்டம் ஆஃபீஸர்னு எனக்கு தான் புரியாது. நான் வீட்டில் உட்காந்துருக்கேன், இவருக்கு ஏன் புரியல எனக்கு தெரில. எல்லா இடத்துலையும் தலைவிதி கொஞ்சம் வருது. அப்போ என்ன ஆயிடுத்து, அந்த அந்த இன்ஸ்பெக்டர்ஸாக அவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து கேட்குறாங்க, எவ்வளோ கையில் வச்சுருக்கப்பா அப்படி கேஷ் அப்படி கேட்குறாங்க, எவ்வளோ எடுத்துன்னு போகிற ஊருக்கு. இவர் வந்து டென்னுங்கிறாரு. இவருக்கே தெரியும் நான் ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு ட்ராவலர் செக் வாங்கினது எடுத்துன்னு வந்தது டென்னுங்கிறாரு. ஏன் அப்படின்னா அவருக்கு தெரியும் டென்னுக்கு மேலே இருந்தால் டிக்ளேர் பண்ணணும். ஸோ டென்னுக்குள்ளே இருந்தால் டிக்ளேர் பண்ண தேவையில்லை. இவர் டிக்ளேர் பண்ணாமல் கிளம்பியாச்சு. கேஷுவலாக யாரும் செக் பண்ண மாட்டாங்க, அதனால நாங்கள் கிளம்பிட்டோம். இவர் பாட்டுக்கு அதுக்காக டென்னுன்றதா, அவன் டென்னுன்னே அவனுக்கு டவுட் வந்துட்டு, மொசை பிடிக்கிற நாயை மூஞ்சியை பார்த்து தெரியாதா, எங்கள் முகரக்கட்டியை பார்த்து ஒரு பக்கம் நிற்க வச்சுட்டான். அங்கே என்னன்னா இன்னொரு லேடி ஒரு பை ஃபுல்லாக கேஷாகவே வச்சிருக்குது, அதெல்லாம் அடிக்க. ஸோ அன்றைக்கி நாங்கள் போர்டிங்கே ஆகல, அவ்வளோதான். நம்மளை ஜெயிலில் பிடிச்சி போட்டிருக்காங்களே என்னன்னு எங்களுக்கு புரியல, எனக்கு ஒன்றுமே புரியல. நான் வந்து சொல்கிறேன், ஏய் என்னப்பா நான் ஃபிஃப்டீன் எடுத்தது உங்களுக்கே தெரியுமே, இது இல்லாமல் நான் வந்து அந்த பர்ஸ்லேருந்து எடுக்கிறது, அப்புறம் என்ன சொல்கிறது, பே பண்ணும்போதெல்லாம் வந்து கேஷ் எடுக்கிறது, கேஷ் வித்ட்ரா பண்ணுறது, இப்படிலாம் சேர்த்து வச்சுருப்பேன். ரெண்டாயிரம் மூவாயிரம் டாலர்லாம் சேர்த்துருவேன். சேர்த்துட்டு ஐம்பதாயிரம் போடுவேன், ஹம்சத்தை மிந்தி போடுவேன், அந்த மாதிரிலாம் வாங்குவேன். அது அவருக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது எப்படி சொல்லலாம் இல்லையா? அவருக்கே வந்து என்ன திருடுறது தெரியாதானே, அவர்கிட்ட தானே எடுக்கிறேன். அவர் அவர் சொல்லுவார், ஏய் என்னப்பா இவ்வளோ சீக்கிரம் எடுத்துட்டியே, இப்போ தானே வச்சேன் நான் அப்படின்வாரு.
அப்புறமா தான் பர்ஸில் பணம் வைக்கிற பழக்கத்தையே விட்டார். யூஎஸ்லேயே ஆக்சுவலாக அந்த பழக்கம் இருக்காது, ஆனால் கொஞ்சம் இந்தியன் பழக்கமாக நம்ம வச்சுட்டு இருந்தோம் நாங்கள் கொஞ்ச நாள். அப்படியாச்சா. அப்போ நான் என்ன நாங்கள் என்ன பண்ணிட்டோம், மாட்டிட்டோம். அன்றைக்கி நாங்கள் போக முடியல. எங்களை வந்து உட்காருங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸர் ஒருத்தவங்க வராங்க, அப்போது கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் தான், அதில் ஒரு லேடி, ஒரு குழந்தை, அப்புறம் நாங்கள் நாங்கள் ஃபேமிலியே. அப்போ கூட எங்களுக்கு தெரியல. அப்போ கூட இவர் மட்டும் பொறுப்பேற்றுன்னு எங்களெல்லாம் அமுச்சிட்ருக்கலாம். அது எங்களுக்கு தெரியாததுனால நாங்கள் அந்த கல்யாணத்துக்கே போகல. கல்யாணத்துக்காக பிளான் பண்ணி அந்த ட்ரிப்பே ஸ்பாயில் ஆச்சு. அப்போ என்ன ஆச்சு, நாங்கள் பிடிச்சி கொண்டு போய் எங்கேயோ உட்காந்து வச்சுட்டாங்க. இதில் ஜெயிலில் போட்டிருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே ஜெயிலே கொஞ்சம் நல்லா தானே இருக்கும், ஒன்றுமே புரியல. ஏர்போர்ட்டில் ஒரு இடத்துல போய் உட்காந்து வச்சுட்டாங்க. ஆனால் எங்களுக்கு அங்கே தான் அங்கே தான் வந்து இறையருள் வருது. அப்போ வந்து எங் எங்களுக்கு ஒரு லேடி ஆஃபீஸர் தான், அவங்க வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இவர்கிட்ட பேசுகிறாங்க. இவர் சொன்னார், இந்த மாதிரிப்பா இந்த மாதிரி அப்படின்னு ஃபேக்டாக ஃபேக்டாக சொல்கிறார். நம்மளாம் டேக்ஸ் கட்டி ப்ராப்பராக இருக்கிற ஆளுங்க தானே. அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, பெஸ்ட் ஐடியா இதுக்கு என்ன நீங்கள் சொல்லணும்னா கண்டிப்பாக கோர்ட்டில் கூப்பிடுவாங்க உங்களை. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ம் எனக்கு தெரியாது, என் ஒய்ஃப் வந்து பத்துன்னு தான் சொன்னா, ஆனால் வந்து அவள் பதினஞ்சு எடுத்துன்னு வந்துட்டான்னு சொல்லிடுங்க அப்படின்னு. ஏன்னா it's a fact இல்லையா, எந்த ஒய்ஃப் எல்லா ஊர்லேயும் எல்லா நாட்டிலையும் ஒய்ஃப் வந்து சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று தான். அது வந்து ஜனரஞ்சகமாக மன்னிக்கப்படக்கூடிய க்ரைம். ஓகே, அது அப்படிதான். ஏதோ ஒரு படத்தில் வடிவுக்கரசி உங்களுக்கு தெரியாமல் நான் ஒரு பாவம் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி மயக்கடிச்சு விடுவோம் பாருங்க, அந்த மாதிரி. அதெல்லாம் நம்மளுக்கெல்லாம் பழக்கமானது தானே. ம் ஸோ அப்படி அவங்க சொல்லி தந்தாங்க. அது பிரகாரம் நாங்களும் வந்து அதே மாதிரி ஒரு ஹையரிங் நடந்தது. அதுக்கு அதுக்கு நடுவுலையே நாங்கள் அவங்க என்ன பண்ணாங்க, மிஞ்சி போய் அந்த ட்ராவல் செக்லாம் அவங்க எடுத்துட்டாங்க, எடுத்து வச்சுட்டாங்க. அப்புறமா கோர்ட்டில் போய் இவர் இதே மாதிரி சொன்னார். அப்புறம் ஒரு முந்நூறு டாலரும் என்னமோ ஃபைன் போட்டுட்டு மீதியெல்லாம் அப்படியே கையில் கொடுத்துட்டாங்க. ஏன் கையில் கொடுத்தா முந்நூறு டாலர் கூட ஃபைன், இவங்களுக்கு கூட டெம்டேஷன் இருக்குது போல இருக்குது. ஏன்னா கேஷாக கொஞ்சம் வச்சுருந்தேன் இல்லையா, அது இவ்வளோ கேஷ் இருக்கே முந்நூறுரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டார் போல இருக்கு. தெரியல எனக்கு தெரியாது, நான் போகல கோர்ட்டுக்கெல்லாம், இவர் மட்டும் போனார். போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டார். ஸோ இங்கே வந்து கூட எங்களுக்கு இந்த மாதிரிலாம் த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் உண்டு. அப்போ என்ன ஆச்சுன்னா, இது வெளிநாடு, அயல் நாட்டில் வந்திருக்கோம், இதெல்லாம் என்ன என்ன க்ரைமு, நம்ம எப்படி மாட்டியிருக்கோம், ஒரே பயம். அந்த பயத்தில் நான் என்ன பண்ணுறேன், எங்கள் அம்மாவும் என் குழந்தையும் பொண்ணையும் தம்பி ஊருக்கு அனுப்பிச்சிட்டேன். இங்கே தான் இருக்கிறாங்க ம் யூஎஸ்குள்ளே. அவன் அங்கே அமுச்சு விட்டேன். ஏன்னா எனக்கு அமைதியாக இருந்த தேவையில்ல போல் இருந்தது. கொஞ்ச நாள் என் குரல் யாருக்குமே கேட்க வேணான்ற மாதிரி தோணிடுது. அப்போ வந்து என்ன பண்ணுறது, அப்போல்லாம் யூடியூப்லாம் கிடையாது. நான் என்ன பண்ணேன், வேதா இந்த ரமண மகரிஷியோட புக்ஸ் எல்லாம் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவர் எனக்கு கற்றுக் கொடுத்தது, அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்தது, அவர் மூலமாக நான் எனக்கு எனக்கு என்ன நடந்தது அப்படின்னா, தூங்குறத கவனிக்கிறது, தூங்குறதுக்கு முன்னாடி இருக்கிற நிலையை கவனிக்கிறது, தூங்க போகிற வரைக்கும் கவனிக்கிறது, தூக்கத்துலேயும் விழிப்புணர்வில் இருக்க முயற்சி செய்கிறது, இதெல்லாம் பண்ணும். இப்போல்லாம் சித்தி ஆகிட்டா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆனால் கம்ப்ளீட்டாக சித்தி ஆகலை. ஆனால் நவ்வன் தான் அது நடக்கும். நான் வந்து கனவுல முழிச்சுப்பேன். இது கனவு தானே, நம்மளே ஃபிக்ஸ் பண்ணலான்னு ஃபிக்ஸ் பண்ணுவேன். ஏதாவது இழந்திருந்தோம், அது சரியில்லை அப்படின்னா இது கனவு தானே, ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணிட்டுருவேன். அதெல்லாம் பண்ணுவேன். அதை தாண்டி அந்த கனவுக்கும் டீப் ஸ்லீப்புக்கும் உள்ள போகிறதெல்லாம் வாட்ச் பண்ணுறதுக்கெல்லாம் அவர் தான் அவர் தான் சொல்வார். தூங்குறத கவனிச்சாலே போதும். அது ஒன்று. இன்னொன்று வந்து எப்பயுமே இந்த ஹார்ட் சக்கரால வலப்பக்கம் வலப்பக்கம் இந்த பக்கம் வலப்பக்கத்தில் இதயம் இருக்குது, ஆன்மீக இதயம். இப்போ நம்மளுக்கு கொஞ்சோண்டு இடப்பக்கமாக சார்ந்து பௌதிக இதயம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி ஆன்மீக இதயம் வலப்பக்கம் இருக்குது. அந்த பக்கம் கவனிக்கணும். ஸோ நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ஆஞ்சநேயர் தானே, எனக்கு தலைமையில ஆஞ்சநேயர் நிற்கிறார், நாமக்கல் ஆஞ்சநேயர் கால் வச்சு நிற்கிறார். அப்புறம் இங்கே சப்பலாங்கால் போட்டு ஒரு யோகா ஆஞ்சநேயர் உட்காந்துருப்பார் பாருங்க, அந்த போஸ்ட்ல ஆஞ்சநேயர் இங்கே உட்காந்துருக்கார். இந்த இடத்துல ஆஞ்சநேயர் சப்பலாங்கல் அந்த சப்பலாங்கல் போட்டு உட்காந்துருப்பார் பார்த்தீங்களா, அந்த அந்த ஆஞ்சநேயர் இங்கே உட்காந்துருக்கார். அப்புறம் நடுவில் இதயத்தில் அநாகத சக்கரத்தில் உட்காந்துருக்காரு. சக்கரமெல்லாம் எனக்கு தெரியும், ஏன்னா நான் குண்டலினி அப்படின்றத நான் எழுப்பியிருக்கேன். அது வந்து குரு இல்லாமையே புக்கை பார்த்தே நான் செஞ்சு அது பலனும் எனக்கு தந்திருக்கு. அப்போ பிரம்மச்சரியத்துலேயும் நான் இருந்தேன், ஏன்னா இவர் இங்கே தான் இருந்தார், புரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அவ்வளோ. ஆனால் பிரம்மச்சரியம் எல்லாம் லேடிஸ் இருக்கா இல்லையா அதெல்லாம் எனக்கு தெரியல, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை, சர்டன் பீரியட் வரைக்கும் கண்ட்ரோல்லையே இல்லை ஏன்னா எங்கள் பாடியே இல்லையா. இப்போ விடுங்க, இப்போ அஃப்கோர்ஸ் நாங்கள்லாம் லக்கியஸ்ட் பர்சன் லேடிஸாக பிறந்தா. ஏன்னா நாங்கள் நெகிழ்ச்சிக்குள்ளேயே இருக்கோம், இமோஷன் பேஸ்டாகவே இருக்கோம். இப்போ ஆழ்வார், நாயன்மார், ஈவன் வள்ளலார் எல்லாரையுமே எடுங்களேன், இறையருளை தொடணும் அப்படின்னா பெண் பாவனைக்கு போயிடுவாங்க. ஏன்னா அது அப்போதான் அது சாத்தியப்படும். ஒருத்தருக்கு அடங்கி போகிற தன்மை வந்தாதான் சாத்தியப்படும். பல பெண்கள்லாம் அடங்கி போயிட்டீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நான் சொல்கிறேன், பெண்களின் இயற்கை சுபாவம் அடங்குதல் தான். ஆனால் சமுதாயத்தால் சர்வைவலன்ஸ்க்காக பாவம் அவங்க ஆண் தன்மையை ஏற்று அப்படி ஆயிட்டாங்க. அப்படிதான் என்னால் சொல்ல முடியும். அப்புறமா அதை பற்றி பேசலாம். நான் பேசுறதுக்கு என்ன இருக்குது, சத்குரு சொல்லாததா நிறைய சொல்லியிருக்காரு அதை பற்றி. இப்போ என்னாச்சு, நான் என்ன பண்ணேன், அந்த புக்கெல்லாம் எடுத்து படிக்கும்போது எனக்கு கிடைத்த அப்போது அப்படியே அவர் தான் அப்படியே படிப்பேன். நான் யார், நான் எந்த கேள்விக்குமே அவர் அதானே சொல்வார், யார் அனுபவிக்கிறாங்க அதை போய் பாரு, எதுக்கு இப்போ எனக்கு இப்படி தோணுது அப்படின்னு யாராவது சொன்னால் உனக்குன்னு சொல்றியே, அந்த உனக்குன்றது யாரு, அதை போய் பாரு. எந்த கூட்டல் கழித்தல் கழி வகுத்தல் எதுவாக இருந்தாலும் ஒரே ஃபார்முலா இல்லையா நம்ம தலைவருக்கு. அப்போ அப்போ வந்து அது எப்படி ஸ்ட்ராங்கான ஆள், அதை வந்து பிடிச்சிட்டேன் நான். எனக்கு வந்து ஒரு உடும்பு பிடியாக பிடிக்கக்கூடிய இயற்கை சுபாவம்.
கெட்டது நடந்தாலும் அப்படிதான். என்னை யாராவது அவமானப்படுத்தினதா நான் நினைச்சேன்னா அத்தையே நினைச்சு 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 அவங்களுக்கு சக்தி கொடுத்துன்னு இருப்பேன். அது சக்தி கொடுக்குறோன்னு கூட எனக்கு அப்ப தெரியாது. அப்படிப்பட்ட அயற்சி வர்ற அளவு அதை பத்தி நினைச்சு நினைச்சு இந்த சுபாவம் நல்லது இல்லை. ஆனால் இது எதை லீட் பண்ணும் என்றால், நான் அப்பதான் தெய்வத்திட்ட கேட்பேன், இப்படி ஒரு குணம் இருக்கே எனக்கு, நீ காட்சி தந்துடக்கூடாதா? காட்சி தந்து என்னை ஆட்சி செய்யக்கூடாதா? அந்த பாட்டு அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. எனக்கு காட்சி தந்தா இந்த மாதிரி வேண்டாத கர்மாந்திரம் எல்லாமே இப்படி போட்டு யோசிக்கிறேன் இந்த மூளை, உண்மையான தரமான மெய்ப்பொருளை நான் பார்த்துட்டேன்னா அவ்வளோதானே, அதையே தான் நான் நினைக்க போறேன். ஏன் எனக்கு காட்சி கொடுக்கக்கூடாது, நீங்க காட்சி கொடுக்கலாமோ இல்லையோ அப்படின்னு கேட்பேன். அதுவும் காரணம் இருக்கு. காட்சி தந்தா ஆட்சி செஞ்சிருவாங்க அவங்க. ஆனா மெய்ப்பொருளையே உணர்ந்து இந்த என்ன சொல்றது ரூப நாமத்தோட இருக்கிற தெய்வத்தை விட்டுட்டு ரா நாம ரூபங்கள்லாம் இல்லாம, அதாவது பெயர் வடிவம் இல்லாத அந்த இறைப்பொருளையே தொடர்றதுக்கான அறிவு ஒரு ஆத்மாக்கு வந்துட்டு அது கிடைத்து விட்டது அப்படின்னு ஒரு தெய்வங்கள் நினைச்சதுன்னா காட்சி கொடுக்க மாட்டாங்க. அது எப்படி எனக்கு தெரியும், உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா அது வந்து நானே புரிஞ்சுட்டது. ஆனா ஒண்ணு புரிஞ்சது, வேதாத்திரி மகர்ஷி சொல்வாரு, நீங்க எவ்வளவுதான் கும்பிட்டாலும் சாமி கும்பிட்டாலும் என்ன பண்ணாலும் அந்த சாமியெல்லாம் வந்து நிக்காது. நீங்க எதை வணங்குறீங்களோ அந்த சிலையோ அந்த கேலண்டரோ அந்த படமோ இப்படித்தான் வரும்னு அவர் சொல்வார். ஆனா நிறைய பேருக்கு இப்ப வருது, சாமியே வந்து காட்சி கொடுக்குறாங்க. அந்த அளவு அவங்க வந்து அவங்க உருவேத்தி அவங்க பாத்துடுறாங்க தெய்வத்தை. ஆனா வந்து இப்போ மெய்ப்பொருள் இருக்கு அப்படின்னு டீப் ரூட்டடா ஒரு ஆத்மாவுக்கு புரிந்து விட்டது என்றால், ஆஹ் இப்போ எனக்கு வந்து ரொம்ப எனக்கு சிசேரியன் பண்ணும்போது அந்த டீப் செடேஷன்ல கூட நான் வந்து ஜெய ஆஞ்சநேயா சொல்றேன். ஆனா எனக்கு ஆஞ்சநேயர் ஒரு சிலை வச்சிருப்பேன், நான் அப்புறம் காமிக்கிறேன், ரொம்ப அழகா இருப்பார் அவரு. அந்த ஆஞ்சநேயர் சிலை தான் வருது, எங்கேயோ இருட்டுல ஆஞ்சநேயர் சிலை, ஆஞ்சநேயா ஆஞ்சநேயர் சிலை ஆஞ்சநேயா. ஸோ இருபத்தி ரெண்டு வயசுல எனக்கு அந்த அனுபவம். அப்போ அது பெரிய விஷயமா எனக்கு, ஆஹா நம்மளுக்கு பாரு இப்போ செத்தா கூட ஆஞ்சநேயர் வந்துருவார், அதுவே ஆஞ்சநேயரா நான் நினைச்சேன். அது ஆஞ்சநேயர் சிலை தானே, அதையே ஆஞ்சநேயர் தான் நினைச்சேன். எனக்கு காட்சி யாரும் தரலன்றதுக்கு காரணம் பாசிட்டிவா பார்த்தா இப்படிதான். ஏன்னா மெய்ப்பொருள் நம்ம ஆட்சி இப்போ ஆஞ்சநேயராவது ஒரு சேவியரா ஒரு காடா நம்ம பார்ப்போம், ம் அன்பா கூட பார்க்கலாம். ஆனா தாயார் மாதிரி ஒரு நெகிழ்ச்சியான அம்மா, அதுவும் அவ்வளோ அழகான ஜெகஜோதியான உலக மாதா வந்தா ம் என்ன பண்ணுவோம், எனக்கு எதுவுமே தேவையில்லை நீயே போதும் அப்படின்னு நம்ம உட்காந்துருவோம் இல்லையா? அந்த குழந்தை மெய்ப்பொருளை தெரிஞ்சுக்கணும்னு ஒரு தாய் நினைச்சா தன்னை காட்டிக்க மறைப்பா. அதுதான் என் விஷயத்துல நடந்திருக்கு, நிச்சயமா அதுதான். ஏன்னா கருணையால நான் தாய்மையை தொட வச்ச என் அந்த தாயார் பிரத்யட்சமா எனக்கு வரல, அதுவும் நல்லதுதான். பிரத்யட்சமா வந்தா நம்ம மாட்டிடுவோம், காட்சி இருந்தா அவ்வளவுதான், ஆட்சி செஞ்சிருவாங்க அவங்க நம்மள. அது எத்தனை தடவை நான் மாட்டினோ தெரியாது ஜென்மத்துல, அதனால இந்த ஜென்மத்துல அது நடக்கல.
இதில் மெயின் என்னன்னா, இந்த என்னுடைய வேதாத்ரி மக ரமண மகரிஷி ம வழியாக நான் வந்து ரொம்ப நாள் ப்ராக்டிஸ், அதாவது வேலுக்குடி கிருஷ்ணன் வர வரைக்கும் அப்படி ஒரு ரெண்டு வருஷம், டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ், அது ரொம்ப ஷார்ட் பீரியட் தான். பட் ஆனால் ஸ்ட்ராங் திங். ஏன்னா என்னுடைய சுபாவத்தில் மல்டிபிள் ஆகும் எனக்கு எந்த இமோஷனுமே. மியூட்டேஷன் சொல்லுவாங்க பார்த்தியா, ஃபாஸ்டஸ்ட் மியூட்டேஷன், அந்த மாதிரி ஆகிடும் எனக்குள்ள அப்படியே மனசில் உருண்டு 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 மல்டிபிள் ஆகிடுது. ஸோ இப்போது தூக்கத்துக்கு முன்னாடி கவனமாக இருந்து தூக்கத்துக்குள்ளே போகிறத வாட்ச் பண்ணுறதும், கனவை ஒரு பார்வையாளராக இருந்து பார்க்கறதும், ஆன்மீக இதயம்னு சொல்லி வலப்பக்கம் என்னுடைய கான்சன்ட்ரேஷனை நான் எடுத்துன்னு வந்ததும், வலப்பக்கம் எடுத்துன்னு வந்ததுனால என்ன லாபம் என்றால், வைணவத்தில் வேலுக்குடி கிருஷ்ணன் வழியாக நான் வைணவங்கள்லாம் கேட்க ஆரம்பிக்கும் போது தாயார் வலப்பக்கம்தான், பெருமாளுக்கு வலப்பக்கம்தான், சிவனுக்கு இடப்பக்கம் பார்வதி தேவி. ஆனால் தாயார் வலப்பக்கம்தான், அதுவும் வலத்துல ஃபுல் பாகம் இல்லை, இதயம் மட்டும்தான். அப்படி அங்கே போய் அவங்க அவங்க உட்கார்றாங்க இல்லையா. ஸோ இப்போ வலப்பக்கம் ஏற்கனவே நான் ப்ராக்டிஸ் பண்ணதுனால எனக்கு இப்போ அதுக்கப்புறமா அதே ஆஞ்சநேயர் தான், அதே ஆஞ்சநேயர் உள்ள ஆஞ்சநேயருக்குள்ள பெருமாள், ராமர் தான் ஆக்சுவலாக அவர் நினைப்பாரு. ஆனால் எனக்கு நான் பெருமாள், பெருமாளுக்குள்ள தாயார், ஆஞ்சநேயருக்குள்ள ஆஞ்சநேயரோட வலப்பக்கத்துக்குள்ள பெருமாள், பெருமாளின் வலப்பக்கத்துக்குள்ள தாயார், தாயாரின் வலப்பக்க வலப்பக்கம்லாம் இல்லை, தாயாரே நான், தாயாருக்குள்ள நான், தாயாரோட மடியில் நான், கையில் நான், தாயாரோட குழந்தை நான். இப்படி தான் என்னுடைய பாவனை, விஷன். அதில் ஒரு சந்தோஷம், நிம்மதி. போய் தூங்கினா கூட அப்படியே தாயார்கிட்ட இருப்பேன் நான், தாயாரோடையே விளையாடிட்டு தாயார்கிட்டயே இருக்கேன். அப்புறமா நான் உள்ளே போயிடுவேன். தாயாருக்குள்ளே போனேன்னா போயிட்டே இருப்பேன், போயிட்டே இருப்பேன், போயிட்டே இருப்பேன், போயிட்டே இருப்பேன், நெவர் எண்டிங்காக போவேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, பூச்சி யாரும் இருக்கக்கூடாதுன்னு. அதுதான் வெளிக்குள் வெளி கிடந்த சும்மா இருந்த வெளி அப்படி என்று இப்போதான் புரியுது. வள்ளல் பெருமான் வந்த பிறகுதான் புரியுது. ஸோ வேதாத்திரி மகரிஷிக்கு முன்னாடி, வைணவத்துக்கு முன்னாடி ரமண மகரிஷி, அது நான் சொல்ல மறந்ததுனால இப்போ ஞாபகம் வந்தது இன்னைக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா அப்போ தான் அந்த வலப்பக்கத்தில் என்னுடைய சிந்தனை இருந்தது. அப்புறம் கனவை வாட்ச் பண்ணுறது, தூக்கத்துக்குள்ளே நுழையறதுக்கு முன்னாடி வாட்ச் பண்ணுறது, இது எல்லாமே நான் வந்து அந்த two thousand four two thousand ஃபைவ்ல ஸ்டார்ட் பண்ணிட்டேன். So two thousand eight Velukkudi Krishnan வராரு. என்னுடைய யோகா அனுபவங்கள் என்ன அப்படின்றதும் இவர்கிட்ட வேலுக்குடி கிருஷ்ணன் வரும்போது புரியுது. தாயார் தத்துவம் வலப்பக்கத்தில் என்னால் கிரகிக்க முடியுது அப்படின்னா அது வந்து ரமண மகரிஷியால் சாத்தியப்பட்டது. ஸோ இதில் நம்ம யாரை வந்து விட முடியும்? யாரையுமே விட முடியாது. இப்போது ஒரு அது என்ன, ஆ நான் இஷ்டத்துக்கும் போவேன், எனக்கே தெரிஞ்சு போச்சு. இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு மீதும் மீண்டும் என்னுடைய பயணம் அடுத்த படிநிலை எப்படி வலப்பக்கம் வந்தது, வலப்பக்கத்திலிருந்து எப்படி தாய்க்குள்ளே போனேன், வெளிக்குள் வெளிக்கிடக்கிறது அது என்ன, எல்லாமே நான் அப்புறமா சொல்கிறேன். இனி வரும் காலங்களில் உங்களோட பேசுகிறேன். ரொம்ப ஆசையாக இருக்குது, ஒரு நாள் கூட விட பிடிக்கல எனக்கு, ஓடி வரேன் நான். ஏன்னா என்ன சொல்கிறது, சத் விஷயங்கள் சொல்கிறதுக்கு, அது கேட்குறதுக்கு, நேரில் இருந்தால் அவங்க முகபாவனையில் அவங்களுக்கு பிடிக்கலன்னா நம்மளுக்கு தெரியும், அது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். ஆனால் இப்போ பாருங்களேன், பிடிக்கலன்னா நீங்கள் பாட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிடலாம், அது என்ன பாதிக்கவே பாதிக்காது இல்லையா? பார்க்குற ஒரே ஒரு ஆத்மா அவங்களுக்கு புரிஞ்சா அதை விட பெரிய என்ன சொல்கிறது பாக்கியம் எனக்கு என்ன இருக்க முடியும்? ஏதோ நானும் இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து இதில் இருக்கிற பலாப்பலன்லாம் அனுபவிக்கிறதுனால ஒரு சேவையும் பண்ணாமல் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கிறேன் நான். இது மூலமாவது அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் இதையாவது தெய்வம் செய்ய வச்சுது, அதுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.